ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தலையங்கம். தமிழக அரசின் மூத்த அமைச்சர்கள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் நாளை ஆலோசனை நடத்துகின்றனர். முன்பெல்லாம் மக்கள் திரளும் பொதுக்கூட்டங்களே அரசியல் கட்சிகளின் பலத்தை பிரதிபலிப்பதாக இருந்தன. அதனால்தான் பெருந்தலைவர் காமராஜர், அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம். ஜி. ஆர். என அரசியல் சாணக்கியர்கள் பங்கேற்கும் பொதுக்கூட்டங்கள் எல்லாம் விசாலமான இடவசதி மிக்க மைதானங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டன. பரந்த இடமாக இருந்ததால் தலைவர்களின் அனல் தெறிக்கும் பேச்சு முடிந்ததும் மக்கள் நெரிசலின்றி எளிதாக கலைந்து சென்றுவிட முடிந்தது. ஆனால் பிற்காலங்களில் பொதுக்கூட்டங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு பேரணி, சாலை பேரணிகள் ஆகியவற்றை பிரமாண்டமாக நடத்தி காட்டினால்தான் தங்களுக்கு இருக்கும் மக்கள் செல்வாக்கை படம் பிடித்து காட்ட முடியும் என்ற எண்ணம் அரசியல் கட்சிகளிடம் மேலோங்கியது. இந்த பேரணி மற்றும் சாலை பேரணியெல்லாம் குறுகிய சாலைகளில் நடப்பதால் கட்சி தொண்டர்கள் நெருக்கியடித்துக் கொண்டு கலந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. கரூரில் கடந்த செப்டம்பர் மாதம் தமிழக வெற்றிக் கழக தலைவரான நடிகர் விஜய் திறந்த பஸ்சிலிருந்து பேசிய சாலை பேரணி நடந்தது. அப்போது அவரை பார்க்க வேண்டும், அவரது பேச்சை பக்கத்திலிருந்து கேட்க வேண்டும் என்ற ஆவலில் திரளாக வந்த கூட்டத்தால் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக சென்னை ஐகோர்ட் மற்றும் சென்னை ஐகோர்ட்டின் மதுரை கிளையில் பல வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்குகள் அனைத்தும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி சென்னை ஐகோர்ட் தலைமை நீதிபதி எம். எம். ஸ்ரீவத்சவா, ஜி. அருள்முருகன் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் தா. வே. க. தரப்பில் ஆஜரான வக்கீல், அரசியல் கட்சிகளின் பிரச்சாரங்களுக்கு போலீசார் காலதாமதம் இல்லாமல் முன்கூட்டியே அனுமதி கொடுத்ததால் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய போதுமான நேரம் இருக்கும். கரூரில் செப்டம்பர் மாதம் இருபத்தேழாம் தேதி நடந்த தங்கள் பேரணிக்கு ஒரு நாள் முன்னதாகத்தான் அனுமதி கொடுக்கப்பட்டது என்றும் வாதிட்டார். அரசு தரப்பிலும் வாதம் முன்வைக்கப்பட்டது. இறுதியில் நீதிபதிகள், இதுபோன்ற அரசியல் கட்சி பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் நடத்துவதற்கு என்னென்ன வழிமுறைகள், விதிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்பதை கூறும் வழிகாட்டு நெறிமுறைகளை நவம்பர் மாதம் பதினோராம் தேதிக்குள் அரசு உருவாக்கி கோர்ட்டில் தாக்கல் செய்ய வேண்டும். அதை செய்ய தவறினால் இத்தகைய கூட்டங்களின் அனுமதிக்கான விண்ணப்பங்களை பத்து நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும். போலீசார் அதற்கு குறைந்தபட்சம் மூணு நாட்களுக்கு முன்பு பதில் தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவிட நேரிடும் என்று தெரிவித்தனர். இது ஒரு நல்ல தீர்ப்பாகும். அடுத்த ஆறு மாதங்களில் தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் வாக்குகளை பெற பொதுக்கூட்டங்கள், பேரணிகளை நடத்தும் சூழ்நிலையில் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று ஐகோர்ட் தெளிவான தீர்ப்பை அளித்துவிட்டால் அதை அனைத்து அரசியல் கட்சிகளும் கண்டிப்புடன் பின்பற்றும். இதனால் பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படாது. இதையொட்டி தமிழக அரசின் மூத்த அமைச்சர்கள் வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் நாளை ஆலோசனை நடத்துகின்றனர். ஐகோர்ட்டின் உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு போலீசாருக்கு மட்டுமல்லாமல் தீயணைப்புத்துறை, சுகாதாரத்துறை, மின்சார வாரியம் உள்ளிட்ட அரசின் பல்வேறு துறைகளுக்கும் இருக்கிறது. பொதுமக்களும் அதிகம் பேர் கூடும் இடங்களுக்கு முதியவர்கள், குழந்தைகளை அழைத்துச் செல்லக்கூடாது. கரூர் சம்பவத்தை அரசியல் கட்சிகளும், பொதுமக்களும், போலீஸ் உள்ளிட்ட அரசு துறைகளும் ஒரு பாடமாக எடுத்துக் கொண்டு இனி இதுபோல விரும்பத்தகாத செயல் நடைபெறாததை உறுதி செய்ய வேண்டும். நன்றி.